வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நம்ம கொடுத்த ஒவ்வொரு பதிவிலுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. வாட்ஸ்அப்பில் கமெண்ட் செக்ஷனில் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை பார்க்கும்போது எனக்கு மன நிறைவாக இருக்குது. கடல் கடந்து போய் எல்லா நாடுகளிலுமே நம்மளுடைய பதிவு அனைவரது மனதிலும் இடம்பெற்று விட்டது என்று நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷம். அது அளவற்ற மகிழ்ச்சி ஏற்படுத்துது, சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுத்த பேராதரவு இன்னைக்கு ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை கடந்து நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு கலக்கத்தில் உள்ள கடகராசிக்காரர்களுக்கான ஒரு பதிவு. இந்த ஒரு பதிவு கடகராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன், முன்னேற்றத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த சில தேவைகளை பூர்த்தி செய்யும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆகையால் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம கொடுத்த ஒவ்வொரு பதிவுகளுக்கும் நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸுக்கு மிக்க நன்றி. பதிவுகள் போட்ட உடனே நிறைய பேர் அதுக்கு வெயிட் பண்ணி பார்க்குறீங்க. அது இல்லாமல் உங்களுடைய கருத்துக்கள் ஒவ்வொன்றுமே ரொம்ப வேல்யூபிளாக இருக்குது. அதற்கு நம்ம சேனல் மூலமாக தொடர்ந்து பதிவுகள் உங்கள் வாழ்க்கைக்கான நல்லதை, உங்களை தேடி நல்லது வருவதற்கான அந்த கணிப்புகள் நிச்சயம் உங்களை வந்து சேரும். சரிங்களா? இப்போ நம்ம கடகராசிக்காரர்களுக்கான பதிவை இப்போ முழுமையாக பார்ப்போம். அவர்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் என்னென்ன விஷயங்கள்லாம் ப்ராப்ளம், அதற்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவாக இந்த பதிவு இருக்க போது ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். இந்த பதிவு முடியும் பொழுது உங்கள் மனதில் உள்ள அனைத்து பாரத்தையும் இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் வரும். மைண்ட் வந்து ஒரு ரிலாக்ஸ்னஸ் ஆகும். உங்கள் நண்பனா, உங்கள் சொந்த பந்தமாக, உங்களுடைய மனசாட்சியாக இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், நீங்கள் மனசார வாங்கிட்டீங்க. இன்றைக்கி தொடர்ந்து எல்லாரும் வாங்கிட்டு இருக்கீங்க. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா இந்த மூலிகைகள் மிகவும் சக்தி வாய்ந்த மூலிகைகள். இது ஒன்று சேர்ற இடம் கண்டிப்பாக பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்பினேன். அதே மாதிரியே அதனுடைய தாக்கம் உங்களுக்கும் இருந்தது. நிறைய பேர் வாங்கினவங்க எல்லாமே நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்ததுங்க. வீட்டில் ஹோமம் வளர்த்த ஒரு ஃபீல் வந்தது. நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து முன் முயற்சிக்கான எண்ணங்கள் தோன்றுது அப்படின்னு சொன்னீங்க. இதுதான் அடிப்படையில் சரிவாகக்கூடிய விஷயமே இதுதான். இதைத்தான் நான் ஒவ்வொரு பதிவுகள்லையுமே சொன்னேன். உங்களுக்கு எங்கே மாற்றம் தேவைன்னா அடிப்படையிலேயே மாற்றம் தேவை. அடிப்படையில் ஏற்படக்கூடிய மாற்றம்தான் அடுத்தடுத்து முன்னேற்றத்திற்கான ஒரு வலுவான ஒரு இடமா அமையும். சரிங்களா? அந்த ஒரு மாற்றத்தை இந்த மூலிகைகள் சேர்ந்து இந்த சாம்பிராணி பயன்படுத்தும் போது அந்த சாம்பிராணியினுடைய அந்த வைப்ரேஷன், அந்த அதிர்வலைகள் நல்லதை கொண்டு வந்து சேர்க்குது. இதில் வேற எந்த மேஜிக்கும் கிடையாது. சரிங்களா? சக்தி வாய்ந்த மூலிகைகள் ஒன்று சேர்த்து கொடுக்குறோம், அது அந்த நல்ல அதிர்வலைகளை ஈர்த்து கொடுக்குது. சரிங்களா? ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
ஆடி மாதம் அப்படின்றனால ஆடி மாதத்தில் ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஆடி ஆஃபராக அஞ்சு பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்க, அஞ்சு பாக்கெட்டுக்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இந்த விஷ்ணு சக்கரம் ரெண்டு முற்றிலும் இலவசம். சரிங்களா? இதே பத்து பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்க, பத்து பாக்கெட்டுக்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ராஜ கோமதி சக்கரம் ஒன்று முற்றிலும் இலவசம். இது ஆடி மாத ஆஃபர் மட்டும்தான், இந்த மாதம் முடிகிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர். சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம கடகராசிக்காரர்களுக்கான இந்த மிக முக்கியமான விலைமதிப்பில்லாத இந்த தகவலை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா கடகராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா, இப்போ நான் இந்த இந்த விஷயங்கள்லாம் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, இதுவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மனிதனுடைய லைஃப்பில் மிக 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 முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் தான். திருமணம், குடும்ப ஒற்றுமை, வேலை, படிப்பு, பணவரவு, குழந்தை பாக்கியம், வாழ்நாள் முழுவதும் நல்லதை பெறுவது. இது மட்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இதில் பாருங்கள், இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு நாலு ஆறு ஏழு ஏழு பாயிண்ட், இந்த ஏழு பாயிண்ட் மட்டும் கடகராசிக்காரர்களுக்கு லைஃப்பில் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஓகே ஆயிடுச்சுன்னா கூட போதும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூட வேண்டாம், ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் இதில் இந்த ஒவ்வொரு பாயிண்ட்லையுமே நீங்கள் அந்த செவன்ட்டி பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னாவே வாழ்க்கை மிக அற்புதமாக அமையும். அது உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்போ இப்போ இதை எல் இதில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கு தடைகள் இருக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே, ஏன்னா நான் பல பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கேன், ஐயா உங்கள் ராசியில் இருக்கிறவங்களே எல்லா யோகமும் பெற்று கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் வாழ்கிறவங்களும் இருக்காங்க இந்த உலகத்தில். சரிங்களா? ஒரு வேலைக்கு ஒரு நாளைக்கு நூறுரூவா சம்பாதிக்க கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க இதே ராசியில். அப்போ எல்லா கேட்டகரி நபர்களுமே இருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி, அவரவர்களுடைய சுயஜாதகம் ஒவ்வொரு விஷயத்த சொல்லும், அவங்க வாழ்க்கை என்னன்றதை சொல்லும், அவங்க வாழ்க்கை எப்படிப்பட்ட அமைப்பு இந்த ஜென்மத்தில் அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ போகிறாங்கன்றது அவங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கும். ஆனால் பலரும் இதில் அந்த விதியை கூட மதியால் வென்று காட்டிடுறாங்க. சரிங்களா? இந்த சில வேலைக்கான அமைப்பே இல்லைன்றவங்களும் அவங்களுடைய முயற்சியால் அவங்க லைஃப்குள்ளே வேலையை கொண்டு வந்தவங்களும் இருக்காங்க. ஆகவே இங்கே எல்லா விஷயங்களும் நடந்திருக்கு, எல்லா கேட்டகரி நபர்களுமே இருக்காங்க. நீங்கள் எதை நோக்கி ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க, நீங்கள் எதை கையில் எடுக்க போகிறீங்க, நீங்கள் எதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க, அதுதான் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ கடகராசிக்காரர்கள் கடல் கடந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள்னு போன பதிவுகள்லேயே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். வேலைக்கான நபர்கள், உழைப்புக்கான நபர்கள், முன்னேற்றத்திற்காக போராடக்கூடிய நபர்கள். அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் கலக்கத்தில் உள்ளார்கள். ஆமாவா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. கலக்கம் என்னங்க கலக்கம்? வேலைக்கான இடத்துலயே இருந்தாலும் மன திருப்தி இல்லை. இதில் பாருங்க, நான் சொன்ன இந்த ஒவ்வொரு ப்ராப்ளமும் இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு ப்ராப்ளம் ஏதோ ஒன்று இருக்கும். திருமண தடையில் இருக்கலாம், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் எப்போ பார்த்தாலும், ஏன் இதுலேயே ரெண்டு மூணு ப்ராப்ளம் ஒன்றா இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்போது அந்தந்த பிரச்சனைகளுக்கான இந்த ராசிக்கான தீர்வுகள் என்ன அப்படின்றத இப்போ நம்ம ஒவ்வொரு ப்ராப்ளமாக இப்போ நம்ம பார்ப்போம். சரிங்களா? இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா திருமண தடை.
சரிங்க, கடகராசியில் பிறந்தவர்கள் திருமண தடை, உங்களுடைய கல்யாணம் எந்த தடையும் இல்லாமல் சிறப்பாக நடக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். சரிங்களா? அப்போ அதற்கான முயற்சிகளில் இறங்கணும்னு நினைக்கிறவங்க கடகராசிக்காரர்கள் நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. புதன்கிழமை ஐயா, கடகராசியில் பிறந்தவர்கள் திருமணத்திற்கான முயற்சிகளை எடுக்கிறீங்கன்னா புதன்கிழமையில ஆரம்பிங்க, தொடங்குங்க. அதுதான் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். முயற்சிகளில் வெற்றிகளை கிடைக்கச் செய்யும். கல்யாணத்தில் தடை உள்ளவர்கள், திருமணத்தில் தடை உள்ளவர்கள், கடகராசியில் பிறந்தவர்கள் புதன்கிழமையில தொடங்கிறது சிறப்பு. சரிங்களா? ஆனால் சில பேர் சொல்லுவீங்க, ஐயா இதை நம்ம ஆரம்பத்திலே நாங்கள் தொடங்கிட்டோங்க, இந்த டேட்டெல்லாம் டைமெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் நான் பார்க்கல, முன்னரே தொடங்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு புதன்கிழமையாக பார்த்து, சரிங்களா, புதன்கிழமையாக பார்த்து, அப்படி இல்லைன்னா நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் வர நாளில் போய் சுவாமி அம்பாளுக்கு தலா அஞ்சு நெய் தீபம், சரிங்களா, அஞ்சு நெய் தீபம் ஏற்றி வைத்து அர்ச்சனை செய்து வணங்குங்க. திரும்பி சொல்கிறேன், புதன்கிழமையில் ஆரம்பிங்க. இல்லைங்க ஆல்ரெடி நம்ம திருமணத்திற்கான முயற்சிகளை நாங்கள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டோம், ஆனால் ஏதோ ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருக்குங்கன்னு சொல்கிறவங்க சிவன் கோவிலுக்கு, வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு புதன்கிழமை, அப்படி இல்லைன்னா நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் போய் ஐந்து நெய் தீபம் ஏற்றி வைத்து அர்ச்சனை செய்து வணங்குங்க. சரிங்களா? அதே கோயிலில், அந்த கோயிலில் பிரசாத விபூதி குங்குமத்தை முடிஞ்ச அளவுக்கு தினமும் உங்களுடைய நெற்றியில் இட்டு கொள்ளுங்கள். சரிங்களா? அன்றைய தினம் நீங்கள் போய் இப்போ நீங்கள் அர்ச்சனை பண்ண அன்றைய தினம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவியை செய்யுங்க. சரிங்களா? நீங்கள் ஆணாக இருந்தால், கடகராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் ஆணாக இருந்தால் மதுரை மீனாட்சி அம்மன் படத்தையும், பெண்ணாக இருந்தால் சுந்தரேஸ்வரருடன் உள்ள மீனாட்சி படத்தையும் வச்சு தினமும் கும்பிடுங்க. சரிங்களா? திரும்ப சொல்கிறேன், ஆணாக இருந்தால் மதுரை மீனாட்சி அம்மன் படம், பெண்ணாக இருந்தீங்கன்னா சுந்தரேஸ்வரருடன் உள்ள மீனாட்சி படத்தை வைத்து தினமும் கும்பிடுங்க. விவாகம் நல்லபடியாக நடந்ததும் மதுரைக்கு போய் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை கும்பிட மறந்துடாதீங்க. இப்போ நீங்கள் இதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணி நாளைக்கு திருமணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மறக்காமல் மதுரைக்கு போய் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு வர வேண்டும். சரிங்களா? கடகராசிக்காரர்கள் திருமண தடை தொடர்ந்து இருக்குங்க அப்படின்றவங்க இந்த வழிமுறையை ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்களா? இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் தடைகளை தகர்த்தெறிந்து நீங்கள் நினைத்த அந்த அற்புதமான வாழ்க்கை அமைவதற்கு இறைவனுடைய அருளால் நல்லதே நடக்கும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம இது திருமண தடைக்கான விஷயத்தை பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை.
குடும்ப ஒற்றுமை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா பெரும்பாலும் பாருங்க, கடகராசிக்காரனுடைய ஃபேமிலியில் இவங்க பெரும்பாலும் குடும்பத்திலேருந்து கொஞ்சம் தர் தள்ளி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, வேலை ரீதியாக, அதான் நம்ம சொன்னோமே ஆல்ரெடி, கடகராசிக்காரங்க கடல் கடந்து போய் வேலை செய்கிறவங்க, வெளியூர் போய் வேலை செய்வாங்க, தூரமாக போய் வேலை செய்யக்கூடிய அந்த அமைப்புகள்லாம் இவங்களுக்கு இருக்கும். அப்படி ஒருவேளை தூரமாக போய் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய இந்த கடகராசிக்காரர்கள் குடும்பத்திலேருந்து கொஞ்சம் தள்ளி வாழக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டிலே இருக்காங்க அப்படின்னா அங்கே அவர்களுக்கான அந்த வேலை வாய்ப்புகள், வருமானங்கள் இல்லாத நபராக இருந்தாங்கன்னா வீட்டில் மரியாதையே இருக்காது கடகராசிக்காரர்களுக்கு. ஆமாம், ஆனால் அவங்களுக்குள்ள அது அதுவே போட்டு அப்படியே உலுக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அதே போல் வீட்டில் எப்போதும் ஏதாவது ஒரு சண்டை, பிரச்சனை, ஏதோ ஒரு வாக்குவாதம், இப்படி இருக்கக்கூடிய நபராக கடகராசிக்காரர்கள் இருந்தீங்கன்னா உறவுகளிடையே ஒற்றுமை ஏற்பட்டாலே எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும் வீட்டில். உங்கள் வீட்டில் அப்படி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா வியாழக்கிழமையாக பார்த்து பக்கத்தில் இருக்கிற வியாழக்கிழமையாக பார்த்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் சுவாமி அம்பாளை கும்பிட்டு விட்டு அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சு வணங்குங்க. தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வணங்குங்க. ஆலங்குடி குரு பகவான் படத்தை வீட்டில் வச்சுக்கோங்க. ஆலங்குடி குரு பகவான் படத்தை வீட்டில் வச்சுக்கோங்க. தினமும் அந்த காயத்ரி மந்திரத்தை குறைந்தது குறைந்தது மூன்று தடவையாவது சொல்லி வணங்குங்க. சீக்கிரமே வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள், பிரிவுகள் இவை அனைத்தும் சரியாவதை பார்ப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நல்ல மாற்றங்கள் உருவாகும். ஐயா, இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே எப்படி நம்மளை கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க? நம் மனதில் ஏற்படக்கூடிய நல்ல அதிர்வலைகள் தான். நான் அதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். கடவுளுடைய அருளே நமக்கு கிடைக்குதுன்னாலும் எப்படி அது கிடைக்க போகுதுன்னா, நம்மிடம் ஏற்படக்கூடிய அந்த மன தெளிவு, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்லதை அடையக்கூடிய அந்த யோகம், அந்த நேரம் காலம் நமக்குன்னு அமையுது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு நல்ல நேரமாக நம்ம பார்க்குறோம். அப்போ கடகராசிக்காரர்கள் ஏற்கனவே வேலை, பிஸ்னஸ்ஸு, தொழில், வியாபாரம், வருமானம்னு சொல்லி அதிகமாக அதை பற்றின சிந்தனையில் லோ லோ லோன்னு நம்ம அலைஞ்சிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்தால் கொஞ்சமாவது மன நிம்மதி இருக்கணும். ஆனால் வீட்டிலையும் எப்போ பார்த்தாலும் வாக்குவாதம், பிரச்சனை, சண்டைன்னு இருந்தால் பாவம் இவங்க என்ன தான் பண்ணுவாங்க, எங்கே தான் மன நிம்மதி கிடைக்கும்? ஆகையால் கடகராசிக்காரர்களுக்குன்னு இல்லை, பொதுவாகவே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் வீட்டுக்கு வந்தால் ஒரு மன நிம்மதி இருக்கணும். வீட்டில் ஒரு ஒற்றுமை என்றைக்குமே இருக்கணும். ஒற்றுமை உள்ள குடும்பமே அடுத்த தலைமுறைக்கு சிறப்பாக உருவாகுதுன்னு அர்த்தம். ஆகவே கடகராசிக்காரர்கள் குடும்ப ஒற்றுமை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நம்ம இந்த சொன்ன இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் இல்லைங்க, குழந்தை இல்லை, அதனால நாங்கள் ரொம்ப மனம் வாடிக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் பாருங்க, கடகராசிக்காரங்களில் இந்த வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறனால பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கேப் எடுத்துக்குவாங்க. சரி, நம்ம இந்த வேலையில் இந்த இடத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு சில முடிவுகளை எடுத்து கொஞ்சம் தள்ளி போட்டு, நேரத்தை தள்ளி போட்டு குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு நினைப்பவர்களும் இருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா வேலைக்கான நபர்கள் இவங்க அப்படின்றப்ப அந்த வேலைக்கான விஷயம் அதிக எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். அதனால் சில பேர் தான் நான் சொல்கிறேன், எல்லாத்தையும் நான் சொல்ல, சரிங்களா? அப்போ வாரிசு இல்லாத குறை உங்களுக்கு இருந்தால் அது தீர நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம்னு கேட்டிங்கன்னா குருவாயூர் அப்பன். சரிங்களா? குருவாயூர் அப்பன், குழந்தை கிருஷ்ணனாக குருவாயூர் அப்பன் படத்தை வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைங்க. நீங்கள் பிறந்த கிழமைகளில் தாமரை திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி கும்பிடுங்க. சரிங்களா? அவல் பாயாசம் நிவேதனமாக வைங்க. திரும்பி சொல்கிறேன், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குழந்தை பாக்கியம் கிடைக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவாயூரப்பன் தான். சரிங்களா? குழந்தை கிருஷ்ணனாக குருவாயூரப்பன் படத்தை வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். நீங்கள் நீங்கள் பிறந்த கிழமைகளில், சரிங்களா, நீங்கள் பிறந்த கிழமையில தாமரை திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி கும்பிடணும். அவல் பாயாசம் எல்லாமே எல்லாமே நெய்வேத்தியமாக வைங்க. சரிங்களா? அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழை பெண்களுக்கு ஏழை பெண்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ஏழை பெண்களுக்கு ஏழை பெண்களுடைய திருமணத்துக்கு முடிஞ்ச உதவி நீங்கள் பண்ணணும். உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணலாம். இதுக்குன்னு கடன் வாங்கியெல்லாம் பண்ணுற பண்ணிடாதீங்க. உங்களால் என்ன இயலுமோ அதை பண்ணலாம். குழந்தை பிறந்ததும் குருவாயூர் சென்று இயன்ற பொருளை குழந்தையின் எடைக்கு துலாபாரம் செலுத்துங்க. சரிங்களா? குழந்தை இப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ணி நல்லபடியாக நாளைக்கு குழந்தை பிறக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியமாக புத்திசாலி குழந்தையா அழகான குழந்தையா பிறக்கும் பார்த்தீங்களா? அதன் பிறகு நீங்கள் குருவாயூர் போயிட்டு இயன்ற பொருளை குழந்தையின் எடைக்கு துலாபாரம் செய்கிறது நல்லது. சரிங்களா? இது வந்து கடகராசியில் பிறந்தவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வாடிக்கொண்டிருப்பவர்கள். சரிங்களா? சரி, இப்போ படிப்பில் சிறந்து வழங்க விளங்க வேண்டும். நான் படிப்பு நல்லா, நான் கடகராசிக்காரங்க, ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கேன், நான் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன், நான் படிப்பில் எனக்கு சரியாக எனக்கு இன்வால்மெண்ட் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா, நல்லா படித்து நிறைய மார்க் வாங்கணும்னா நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் விநாயகரை அவசியம் கும்பிடணும்.
திரும்பவும் சொல்கிறேன், விநாயகர் வழிபாடு கடகராசியில் பிறந்த மாணவர்கள் இப்போ இருக்கீங்களா, மாணவ மாணவிகள், அற்புதமான மனத்தெளிவை ஏற்படுத்தி ஞாபக சக்தியை அதிகப்படுத்தி படிப்புக்கான முக்கியத்துவம் இந்த காலத்தில் என்னன்றதை உங்களுக்கு உணர்த்தும். இந்த சினிமாவில் சொல்கிற மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எந்த பொருளை வேணாலும் யார் வேணாலும் திருடிக்கலாம், ஆனால் நம்முடைய படிப்பை மட்டும் யாராலையும் திருட முடியாது. ஆனால் இது இது வந்து ஆயிரம் சதவீதம் உண்மை. இந்த காலத்தில் எதை வேணாலும் நம்மக்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு போயிடலாம். ஆனால் நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு, அதனால் உங்களுக்கு உருவாகக்கூடிய அந்த ஸ்கில், அந்த தெளிவு, அந்த புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம், இதையெல்லாம் யாராலுமே திருட முடியாது. ஆகவே கடகராசிக்காரர்கள் இதில் ரொம்ப வலுவாக இருக்கணும். நீங்கள் படிப்பு விஷயத்தில் ரொம்ப வலுவாக இருக்கணும், அலட்சியமாக இருந்துடக்கூடாது. ஏன்னா நாட்டின் பொருளாதாரமே இந்த கடகராசிக்காரர்கள் இவர்களும் ஒருவர். நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு காரணம் இந்த ராசியில் பிறந்தவர்களும் ஒரு வகையில் காரணம். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள். சரிங்களா? தினமும் சில நிமிடமாதும் ஆனை முகனை ஆராதிங்க. சரிங்களா? பொதுவாகவே உங்களுக்கு எல்லாம் தெரியுங்கிற நம்பிக்கை இருக்கும். ஆமாம், கடகராசிக்காரர்கள் மாணவர்கள் நீங்கள் எடுத்து பாருங்கள், பொதுவாகவே அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, எதை பற்றி சொன்னாலுமே ஆ தெரியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? ஆனால் அதுதான் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு மைனஸாக மாறுது. அதை அலட்சிய குணமாக மாற்றிக்காமல் கவனமாக படிச்சிங்க அப்படின்னா மேலும் மேலும் நீங்கள் உயரலாம். உங்கள் படிப்பு தொடர்பாக எந்த முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும் சனிக்கிழமையாக பார்த்து தொடங்குங்க. சனிக்கிழமை படிப்பு சம்பந்தமாக முன்னேற்றம் அடையணும், எந்த ஒரு முடிவு எடுக்கணும், எந்த ஒரு விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னாலும் சனிக்கிழமை சனிக்கிழமை மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? இதே கடகராசிக்காரர்கள் வேலைக்கு என்னங்க, நினைத்த வேலை கிடைக்கணுங்க. நான் தான் இதுதான் முக்கியமான கட்டமே. கடகராசிக்காரர்கள் யார் என்பதை காட்டுவதே இந்த பாயிண்ட் தான். வேலை, வேலை, வருமானம், தொழில். பொதுவாக கடகராசிக்காரர்கள் இப்போ தான் நான் சொன்னேன், கடல் கடந்து போய் வேலை செய்வாங்க, வேலைக்காக அடுத்த அடுத்த கட்டம் யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் என்னன்னா, நம்ம சில பதிவுகளில் சொல்லியிருந்தோம், ஐயா உழைப்புக்கான உங்களுக்கு முக்கியத்துவம் உள்ள உங்களுடைய வேலைக்கான முழு முன்னேற்றமும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா மட்டும்தான் முன்னேற்றம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா உங்களை வச்சு மேலே இருக்கிறவங்க தான் முன்னேறிட்டே இருப்பாங்க. நீங்கள் கடின உழைப்பை கொடுப்பீங்க, அதுக்கான ஒரு பர்சன்டேஜ் வரும், அதை மட்டும்தான் கடைசி வரைக்கும் லைஃப்பில் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஆகையால் கடகராசிக்காரர்கள் தனக்கு மதிப்பு எங்கே இருக்கோ, தன்னுடைய வேல்யூ எங்கேயோ, தன் உழைப்புக்கான முக்கியத்துவம் அருமை தெரிந்த இடம் எதுவோ அந்த இடத்துல தான் உங்களுடைய கடின உழைப்பை நீங்கள் கொடுக்கணும். அதனால் வரக்கூடிய முன்னேற்றம் முழுமையாக உங்களை வந்து சேர்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும்.
கடகடன்னு செஞ்சு முடிச்சிடணும், அடுத்த நிமிடம் அடுத்த வேலை என்னன்றதை கேட்டு செய்யணும், அப்போ தான் வந்து சுறுசுறுப்பாக செயல்படுறதை பார்த்து நம்மளை பாராட்டுவாங்க அப்படி அப்படின்னு நினச்சி பரபரப்பாக செஞ்சு முடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. இந்த இப்போ நான் சொன்ன இந்த மைண்ட் தாட் பெரும்பாலும் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். எந்த வேலையை எடுத்தாலும் கடகடன்னு செஞ்சு முடிச்சிடணும்னு நினைப்பாங்க. இது முடிச்சுட்டு அடுத்த வேலை என்ன சொல்லுங்க சொல்லுங்க, சரி அது முடிச்சாச்சு, அதுக்கு அடுத்த வேலை என்ன, பார்க்குறவங்க அப்பாடா எவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க, முன்னேறணும்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு சில பேர் உங்களை பாராட்டவும் செய்வாங்க. பட் என்னன்னா இது எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்காது. சரிங்களா? இப்படி இப்படி நினச்சி நீங்கள் பரபரப்பாக எந்த வேலையும் செஞ்சு முடிக்காதீங்க. இதுக்கு காரணமும் ரெண்டு காரணம் இருக்குது. என்னன்னா, ஒன்று, எவ்வளோ வேலை தந்தாலும் நீங்கள் செஞ்சிட்டே இருப்பீங்கன்னு சொல்லி பணிச்சுமையை உங்கள் மேலே சுமத்திடுவாங்க. இது கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்திருக்கும். நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது கடகராசிக்காரங்களுடைய மனசாட்சிக்கு தான் தெரியும். இப்படி வேலை செய்யலாம், நம்ம எல்லா வேலையும் எடுத்துக்கட்டி பண்ணலாம், சீக்கிரம் முடிக்கலான்னு பண்ணி அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேக்காக உங்கள் தலையில் எல்லா வேலையும் சுமத்திட்டு அவங்க ஃப்ரீயாக உட்காந்து காலாட்டிகிட்டு இருப்பாங்க. இது நடந்திருக்கா? அதே போல் அடுத்தடுத்து அந்த வேகத்திலே நீங்கள் செய்கிற சிறிய தவறை கூட பெருசாக அது உங்கள் மேலே போட்டுருவாங்க. பாருங்கள், நீங்கள் இப்போ வேலை வேகமாக செய்கிறீங்க, எல்லார் வேலையும் எடுத்துக்கட்டி செய்கிறீங்க. அப்போ வேலை வேகமாக செய்கிறப்ப எல்லா நேரமும் நம்மளால் கரெக்டாக செஞ்சு முடிக்க முடியாது. சில நேரத்தில் கவனச்சிதறல் ஏற்பட்டு சிறிய தவறாது நடக்கும். அந்த சிறிய தவறை பெருசாக்கி உங்ககிட்ட இருக்கிற மைனஸ் மாதிரி அதை காட்டிடுவாங்க. அப்போ பாருங்க, நீங்கள் என்ன மைண்ட் தாட்டில் அதை நீங்கள் பண்ணீங்க, கடைசியாக வந்து சேர்ந்தது என்ன? ஆகவா ஆகவே வேலைக்கான விஷயம்னு எடுத்துக்கிட்டா கடகராசிக்காரர்கள் இது போன்ற சில சூழ்நிலைகள்லிருந்தும் நீங்கள் தெளிவான ஒரு ஒரு பாதையை வகுத்து கொள்ள வேண்டும். அதே போல் வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு தான் உங்களுக்கு வேலைக்கான அற்புதமான முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? சரிங்க. இப்போ இதெல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போது வாழ்நாள் முழுவதும் அதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா பணவரவு. ஆமாங்க, ரொம்ப முக்கியம் எனக்கு பணவரவு. கடகராசிக்காரர்களுக்கு பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி உங்கள் செலவுகளில் நிச்சயமாக ஆடம்பரம் இருக்கும். இது இல்லையா இருக்கான்றதை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆடம்பரம் அப்படின்றது இருக்கும் கண்டிப்பாக. அதை தவிர்த்தாலே நீங்கள் பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இன்னொரு விஷயமும் இருக்குது. இதை நான் சொல்கிறேன், உண்மைன்னா நீங்கள் ஒத்துக்கங்க, இல்லைன்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். கடன் வாங்கி மற்றவங்க முன்னாடி கொஞ்சம் அப்படியே கௌரவமாக நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குன்னா கடகராசிக்காரங்க அதை தவிர்த்து விடுவது நல்லது. படிப்படியாக முன்னேறி நீங்கள் ஒரு கட்டத்தில் நீங்களே மிகப்பெரிய நபராக நிற்பீங்க பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான நிரந்தர முன்னேற்றம். கடன் வாங்கி எந்த விஷயத்தையும் யாருக்காகவும் பண்ணிடணும்னு நினைக்காதீங்க.
அதே போல் சனிக்கிழமைகளில் செல்வம் சேர்ப்பதற்கான முயற்சிகளை செய்ய தொடங்குங்க. சனிக்கிழமைகளில் செல்வம் சேருவதற்கான முயற்சிகளை செய்ய தொடங்குங்க. அஷ்டமி தினங்களில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்குங்க. அஷ்டமி தினங்களில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்குங்க. அவரோட படத்தை நீங்கள் வழக்கமாக பணம் வைக்கிற இடங்கள்ல எல்லாம் வச்சுக்கோங்க. செலவு கட்டுப்படும், சேமிப்பு உயரும், பணவரவு இல்லங்காமல் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அவை கடகராசிக்காரர்கள் இதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, பணவரவு அதிகரிக்க. சரிங்களா? சரி, இப்போ எனக்கு வாழ்நாள் முழுவதும் நல்லது நடக்கணுங்க. சரி, இப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்லிட்டீங்க, ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் ஒவ்வொரு சொல்யூஷன் சொல்லியிருக்கீங்க. சரி, ஓகே. இப்போ வந்து லைஃப் ஃபுல்லாக எனக்கு நல்லது நடக்கணும், அதுக்கான ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால், மதுரை தான் வந்து நீங்கள் மகத்தான வாழ்க்கை வாழ சென்று வர வேண்டிய திருத்தலம் மதுரை. கடகராசிக்காரர்களுக்கு மதுரை தான். சரிங்களா? மீனாட்சி சொக்கநாதரை ஆண்டுக்கு ஒரு தடவையாவதும் அவசியம் தரிசனம் பண்ணுங்க. ஆண்டுக்கு ஒரு முறையாவதும் மீனாட்சி சொக்கநாதரை வழிபாடு வழிபாடு செய்வது, தரிசனம் செய்வது உங்கள் லைஃப்பில் நீங்கள் எது குறைன்னு நினைக்கிறீங்களோ அந்த குறையெல்லாம் சரியாகிறத பார்ப்பீங்க. அங்கேருந்து விபூதி கும்பு குங்குமம்லாம் வாங்கிட்டு வந்து தினமும் நெற்றியில் இட்டுக்கொள்ளுங்கள். அங்கே நடக்கிற அன்னதானத்துக்கு உங்களால் உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க, அவ்வளோதான். இதுக்காக நீங்கள் கடன் வாங்கிலாம் எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. புதன்கிழமைகளில் மீனாட்சி சொக்கநாதர் அவர்கள் படத்துக்கு ஆராதனை செய்யுங்க, ஆனந்தமாக வாழலாம். சரிங்களா? கடகராசிக்காரர்கள் இந்த ப்ராப்ளம்லாம் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. ஐயா நீங்கள் ராசி பலன் சொன்னீங்க, எல்லாம் ஓகே, பட் என்னென்னா எங்களுக்கு இந்த ப்ராப்ளத்துக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன், அந்த ராசிக்கு அவங்க லைஃப்பில் பார்க்கக்கூடிய என்னென்ன ப்ராப்ளம் மெயினாக இருக்குது, அதுக்கான முக்கிய வழிபாட்டு பரிகார முறைகள் என்னன்றதை தெளிவாக சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் கேட்டதை நம்ம நம்ம கொடுத்தாச்சு. இது கண்டிப்பாக கலக்கத்தில் உள்ள கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? ஐயா, கடகராசிக்காரர்களுக்கு இறுதியாக ஒன்று சொல்லிக்கிறோம். நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் நிறைய அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். கடகராசிக்காரர்களை சுற்றி நிறைய பார்வைகள் இருக்கும். நிறைய பேர் உங்கள் மேலே பொறாமப்படுவாங்க. ஏன்னா வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள், வேலை செய்கிற இடத்துலையே உங்களுக்கு உங்களை முன்னேற விடாமல் உங்களுக்கு எதிராக சில வேலைகள்லாம் பண்ணுவாங்க. உங்க அங்கேயும் உங்கள் மேலே பொறாமை இருக்கும். இதெல்லாமே கடகராசிக்காரர்கள் அவங்க லைஃப்பில் பார்க்குற விஷயங்கள் தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது ஒன்றும் நான் புதுசாக சொல்லலை, இதெல்லாம் அவங்க லைஃப்பில் பார்த்தது தான். அதையெல்லாம் யார் அடித்து நொறுக்கிட்டு மேலே வரீங்களோ அவர்கள் மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவா உருவாக்குவீங்க. உங்களால் நூறு பேர்த்துக்கு சம்பளம் தர அளவுக்கு நீங்கள் உயர்வீங்க. நான் இது ஏதோ நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்க லைக் போடணுன்றதுக்காக இதை நான் சொல்ல, நீங்கள் டிஸ்லைக்கே போட்டாலும் பரவாயில்ல, உண்மை இதுதான். கடகராசிக்காரர்கள் தனக்கு கீழே நிறைய பேர் வேலை செஞ்சு அவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு திறமை படித்தவர்கள், தகுதி படைத்தவர்கள்.
அந்த சூழ்நிலைகள் தான் உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கு. அதனால புத்திசாலித்தனமாக வாழ்ந்தால் தான் இந்த காலத்தில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதுக்காக நீங்கள் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க தேவையில்லை. நீங்கள் நல்லதை மட்டும் நினைங்க. அதுக்கான இந்த காலகட்டத்திற்கான கொஞ்சம் நெளிவு சுழிவு தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நான் இப்போ ஒரு விஷயம் சொன்ன வேலை விஷயத்தில் வேக வேகமாக பண்ணுறேன்னு சொல்லி நல்ல பேர் வாங்குறேன்னு சொல்லி எல்லார் வேலையும் தூக்கி உங்கள் தலையில் போட்டுட்டு நீங்கள் டிப்ரெஷனில் இருக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் ஏதாவது தப்பாக செஞ்சீங்கனாலும் உங்கள் மேலே எல்லா பழியும் போட்டு அவங்க நல்லவங்களாயிருவாங்க, உங்களை கெட்டவங்களாக்கிடுவாங்க. தயவு செய்து இங்கே மனிதர்களையும் படிக்க கற்றுக்கணும். இங்கே எப்படிப்பட்ட மனிதர்கள் நடுவில் நம்ம வாழ்கிறோம், எந்த மாதிரி இப்போ காலகட்டத்துக்கு நம்ம மாறிட்டு இருக்கிறோம், இந்த இடத்துல நம்ம எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவு இவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் நம்புகிறேன். அடுத்த ராசி யாருக்கு வந்து இது போன்ற எல்லா தகவல்களும் தெரிஞ்சுக்கணுன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதிகமாக எந்த ராசியை பற்றி கமெண்ட்டில் சொல்கிறீங்களோ அந்த ராசிக்கான அவங்க லைஃப்பில் ஃபேஸ் பண்ணக்கூடிய எல்லா ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் என்னன்றதை ஒரு பதிவுலேயே அழகாக பார்த்துருவோம், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த சாம்பிராணி வேணுன்றவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆடி ஆஃபரில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.